காவடினா என்ன அப்படின்னா, பழனியாண்டவரை உற்சவ மூர்த்தியாக்கி இவரை நம்ம தோளில் சுமந்து மலையில் போய் மூலஸ்தானத்தில் சேர்த்து வரும்போது பிரசாதத்தை கொண்டு வந்து வீடு வந்து சேர்க்கணும். இதுதான் காவடி. இதில் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்படியா உற்சவமூர்த்தின்னு சொல்கிறீங்களே எப்படி அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் இங்கேருந்து புறப்படும் போது பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எச்சரிக்கை கட்டின்னு சொல்லி தான் புறப்படுவோம்.
ஓகே.
அதில் என்ன சொல்கிறோம்? பழனியாண்டவர் வர்றார் எச்சரிக்கைன்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ ஆண்டவன் வர்றார் அப்படிங்கிறதுக்கு முதல் ஆத்தென்டிகேஷன் அது. அடுத்தது ஒரு சாமி புறப்படுது. சாமி எப்படி தூக்கிட்டு வருவோம்? கையில் தூக்கிட்டு வர்றதில்ல எங்கேயும். நம்ம லண்டின் விளக்கு கையில் தூக்குற மாதிரி தூக்குறதில்ல, தோளில் தான் தூக்குவோம்.
ம். ஆமா.
காவடியும் நம்ம தோளில் தான் தூக்குவோம். அடுத்து சாமி புறப்பட்டு வரும்போது ஒரு வெஞ்சாமரம் போடுவோம் சாமிக்கு.
ம்.
இதுதான் மயிலருகு. இந்த மயிலருகு எங்கிட்டு காற்றடிச்சாலும் காற்று சாமிக்கு வந்துடும்.
ம். காத்து
அடுத்தது சாமிக்கு கொடை பிடிப்போம் மேலே, அந்த கொடை தான் பண்ணாங்க.
பண்ணாங்க.
அடுத்தது இவர் முருகன் வர்றார், முருகனுக்கு முன்னாடி பிள்ளையார் போகணும், அதுதான் வாங்கா.
ம்.
இந்த வாங்கா தம்புருங்கிறது அதான். வாங்காயோட ஒலியை கேட்டிங்கன்னா தெரியும். வாங்கா ஊதிட்டு போவோம், அந்த ஊதுற ஒலியை கேட்டிங்கன்னா தெரியும், யானை பிளிர்ற ஒலி இருக்கும் அதில்.
ஆமா.
அதனால தான் எங்கேயும் காவடி வந்தால் அதுக்கு முன்னாடி வாங்கா போவோம்.
ம்.
High quality diamonds, unique designer collection, precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
Know your Nagarathar YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் நேர்காணல் அரண்மனை பொங்கல் ஐயா திரு கூணாமனா பழனியப்ப செட்டியார் அவர்களுடன் ஒரு நேர்காணல். அவர்களுடன் ஐயா வணக்கம். ஐயா அவர்கள் வந்து பல ஆண்டுகளாக இந்த பழனி பாத யாத்திரை மற்றும் காவடி வழிப்பய வழிப்பயணம் இதை பற்றி அவங்களுடைய அனுபவத்தை நம் நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா வணக்கம். உங்களை பற்றி சொல்லுங்கள்.
பழனிக்கு நம்ம நகரத்தார் பயணத்தில் தைப்பூச பாத யாத்திரையில் மொத்தம் மூன்று பேர் நம்ம நகரத்தாரில். அதில் நாங்களும் ஒருத்தர். அரண்மனை பொங்கல் அப்படிங்கிறது எங்களோட பேர். நம்ம karaikudi யிலேருந்து நம்ம காவடிகளை வழி நடத்தி குன்றக்குடி போய் அங்கேருந்து மற்ற ஊர் காவடிகளையும் சேர்த்துக்கிட்டு பழனி போய் சேர்ந்து அபிஷேகம் பண்ணி திரும்பி வர்ற வரைக்கும் வழிநடைகள் பூரா நம்ம பார்க்குறது. அரண்மனை பொங்கல்ங்கிறதா நம்மளோட விழாசம்.
ம் ஓகே. இது வந்து வழிப்பயணம் எத்தனை நாள் ஐயா இது?
நம்மளோட வழிப்பயணம் karaikudi யில் புறப்பட்டதுலேருந்து போய் அங்கேருந்து அபிஷேகங்கள் முடித்து திரும்பி வர்ற வரைக்கும் மொத்தம் பத்தொம்போது நாள்.
பத்தொன்பது
பத்தொம்போது நாள் நம்ம பயணம் போக வர.
ஓ ம்
நம்ம போகும்போது நடந்து போவோம், வரும்போது நடந்து வருவோம்.
ரிட்டர்ன் காவடி இது.
ரிட்டர்ன் காவடியும் நம்ம நடந்து வர்றது. நம்ம நகரத்தார் காவடிங்கிறது இதுதான்.
ம் ஓகே. அது மாதிரி வருஷம் வருஷம் அந்த காவடிக்கு வந்து நம்ம விரதம் இருக்கிறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது பழனி பயணத்தை பொறுத்தளவில் நடைபயணம் நம்ம நகரத்தார் தான் ஏற்படுத்தியது. நடன் நடைபயணத்தின் மூலமாக ஆண்டவனோட அருளை பெறலாம் அப்படிங்கிறத நம்ம தான், நம்ம முன்னோர்கள் தான் இதை வழி நடத்தியிருக்காங்க. இதில் மொத்தம் மூணு குடும்பம் இதோட நடத்தி வந்தது. முதல்ல நெற்குப்பை பூசாரிய குடும்பத்தினர்.
ம்
இவங்க தான் முத முதல்ல பழனிக்கு போனாங்க. ஃபஸ்ட்டு உப்பு வியாபாரத்துக்கு போனாங்க.
ம்
முத முதல்ல பழனிக்கு போனது அவங்க தான்.
ஓகே.
அவங்களுக்கு அடுத்தது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு, அதனால தான் அவங்களுக்கு முதல் மரியாதை. அவங்க தான் பழனிக்கு முத முதல்ல போய் உப்பு வியாபாரத்துக்கு போய் பழனி ஆண்டவர் தரிசனம் பண்ணி இந்த மகமேளை ஏற்படுத்தி ஆரம்பித்து வச்சார்.
ம்
அதுக்கு அடுத்தது முதல் மரியாதை அவங்களுக்கு அடுத்தது கண்டனூர்லேருந்து சாமியாடியா குடும்பத்தினர். இவங்களுக்கு ஆண்டவர் அருளில் வந்தார்.
ம்
அதற்கு பிறகு இவருக்கு மரியாதை ஏற்பட்டது.
எங்கள் குடும்பம் மூன்றாவது.
ம்.
எங்கள் முன்னோர்களுக்கு ஆண்டவன் நேரில் வந்தார்.
ம்.
ஒருத்தருக்கு முதல்ல கூட்டு போய் தர்மத்தை ஆரம்பித்து வச்சார், அடுத்தவங்களுக்கு அருளில் வந்தார், மூணாவது எங்களுக்கு நேரில் வந்தார். இந்த மூன்று பேருக்கும் தான் மரியாதைகள் எல்லா இடத்துலையும் பழனியில் நடக்கும், வழிநடுகவும் நடக்கும்.
ம்.
இதுதான் பழனியோட ஒரு சுருக்கமான வரலாறு. எப்படி நகரத்தார் போகிறோம், எப்படி வர்றோம்னு.
இது எந்த ஆண்டு துவங்கப்பட்டது?
இந்த தொ இது சுமார் நானூற்றி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்டது. இது ரெக்கார்டு படி இருக்குது. இப்போ எங்கள் முன்னோர்களும் சாமியாடி ஐயாவோட முன்னோர்களும் எந்த எப்போ முன்னாடி போனாங்கிறது ரெக்கார்டில் கிடையாது, எப்போ மரியாதை ஏற்பட்டதுங்கிறது ரெக்கார்டு இருக்குது.
ம்.
இதில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, தொண்ணூத்தாறு ஊர் நம்ம நகரத்தார் ஊர். இந்த தொண்ணூத்தாறு ஊரில் இப்போ எழுபத்தாறு தான் இருக்குது.
ம்.
இந்த தொண்ணூத்தாறு ஊரும் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இடத்த சேர்த்து பழனியில் போய் சேர்ந்து ஒன்றா பழனிக்கு போய் ஒன்றா சாமி அபிஷேகம் பண்ணி ஒரே இதில் திரும்பி வருவோம், ஒரே மாதிரி. இதுதான் இதோட சிறப்பு. நகரத்தார் மற்ற எந்த இடத்துக்கும் மொத்தமாக எல்லா ஊர்க்காரர்களும் போகிறதில்ல, பழனிக்கு மட்டும்தான் போகும்.
ம்.
இதுதான் பழனியோட வரலாறு.
இங்கேருந்து குன்னக்குடியிலேருந்து சேர்ந்து குன்றக்குடியிலேருந்து அப்புறம்
குன்றக்குடியிலேருந்து கீழே வட்ட காவடி, தெற்கு வட்ட காவடிலாம் சேரும்.
ம்.
சமுத்திராப்பட்டியில் மேலே வட்ட காவடி வரும்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ தனித்தனியாக மேலே வட்டையும் கீழே வட்டையும் தனித்தனியாக பிரிஞ்சு வருது. முன்காலத்தில் சேர்ந்தே வந்தது. பழனிக்குள்ளே போகும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போவும் போயிடும்.
ம்.
பழனியில் போகும்போது விரதம் அப்படின்னு ஆரம்பித்தா நம்ம குறைஞ்சபட்சம் காவடிக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும்னு சொல்கிறோம். இந்த விரதத்துக்கு ஏன் விரதம் இருக்கோம் அப்படின்னா, முருகனே விரதம் இருந்திருக்கார், அவரோட கடமையை நிறைவேற்றுறதுக்கு.
ம்.
கந்த சஷ்டியின் போது அவர் ஆறு நாள் விரதம் இருந்திருக்கார். அதனால் முருகனுக்கு மட்டும்தான் விரதம் பிரதானம். விரதம் இல்லாமல் முருகனை தரிசிக்கிறது இல்லை, விரதத்தோடு தான் தரிசிப்போம்.
வழிபடணும். ம்.
காவடிக்கு தான் பிரதானம். இதில் இந்த காவடி எடுக்கிறவங்க அவசியமாக விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள் இதெல்லாம் கடைபிடித்து நம்ம வழிமுறைகளை கடைபிடித்து பழனி போய் திரும்பி வரணும்.
இந்த பழனி பாத யாத்திரையில் மூணு பேருக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம் இல்லையா?
அதாவது பழனி பாத யாத்திரையில் இந்த நகரத்தார் தலைமையாக இருந்து நடத்தி வர்றது அப்படின்னு இந்த மூணு பேருன்னு சொன்னோம். இந்த மூணு பேருங்கிறது ஒன்று நெற்குப்பை, இன்னொன்று கண்டனூர், நம்ம karaikudi. இதில் இந்த நெற்குப்பையில் இருக்கவங்க என்னென்னா அவங்க தான் நிர்வாகம் முதல்ல.
ஓ.
இது மூணு பேரும் மூணு பார்ட்டு, ஆனால் மூணு பேரும் சேர்ந்தது.
ம். ம்.
மூணு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட பார்ட்டில் இன்னொருத்தங்க கலப்பு இல்லை.
ம்.
இது வந்து இந்த சங்கிலி பின்னல் மாதிரி, இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் இருக்கும், ஆனால் ஒன்றோட ஒன்று தொடர்பாகவும் இருக்கும்.
ஓகே.
இது வந்து அந்த காலத்திலே முன்னோர்கள் இதை கரெக்டாக வடிவமைச்சிருக்காங்க.
ம்.
முதல்ல நெற்குப்பையர் அவங்க வந்து இந்த மடங்கள் இதெல்லாம் நிர்வாகத்தை அவங்களோட இதில் இருந்திருக்கு.
அவங்க குமரப்ப செட்டியார் ம்.
குமரப்பைய குடும்பம் நெற்குப்பை குமர chettier குடும்பம். அடுத்தது சாமியாடியை விட அவங்க சாமி ஆடுவாங்க.
அடுத்தது எங்களோடது வழிநட தர்மங்கள் எல்லாம் எங்களோடது.
ம்.
போஜனங்கள், சாமிக்கு வேண்டிய நிவேத்தியங்கள், பானக பூஜை, இதுகள்லாம் வந்து நம்மளோடது.
படைக்கிறது. ம்.
ஸோ இதில் நாங்கள் தர்மம், அவங்க சாமி ஆடுறது, இன்னொருத்தவங்க நிர்வாகம்.
ம்.
இதில் வழிநடுக பூஜை வந்து நாங்கள் நடத்துவோம். அண்ணா மடத்துலேருந்து அந்த காலத்தில் மடத்துலேருந்து பூஜை நடத்தியிருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு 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 நகரத்தார் நடத்துகிறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி பூஜைகள் யார் யார் நடத்துறது அப்படிங்கிறதும் எப்படி எப்படி நடத்துறதுங்கிறதும் இதுகளில் மூணு பேரும் சேர்ந்து நடத்துவோம்.
ம்.
ஆனால் மூணு பேரும் ஒரு ஒரு பாட்டை பார்ப்போம்.
ம். ஓகே. அவங்கவங்களோட இத வந்து தனித்தனியா பிரிச்சு.
அவங்களோட பாட்டை அவங்க பார்ப்போம்.
ம்.
இதில் எல்லாத்தையும் சேர்த்து நகரத்தார்கள் பூரா நம்ம பின்னாடி வந்து இருப்பாங்க.
ம். ம்.
அவங்களையும் கூட்டிக்கிட்டு நம்ம போய் ஆண்டவரை தரிசனம் பண்ணி அபிஷேகம் பண்ணி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் இந்த மூணு பேர் தலைமையில் நடக்கும்.
ம்.
மூணு பேரும் கலந்து தான் எல்லாத்தையும் பண்ண வேண்டியிருக்கும் பழனியில்.
ம்.
இங்கே வழியில் இப்போ வந்து மேலே வட்டா தனியாக வரும், கீழே வட்டா தனியாக வர்றதுனால கீழே வட்ட காவடிகள் குன்னக்குடியில் எல்லாம் ஒன்று சேர்ந்துடும்.
ம்.
கண்டவராயம்பட்டியில் இருக்க காவடி மட்டும் கண்டவராயம்பட்டி மைபாலம்பட்டி காவடி மட்டும் கண்டவராயம்பட்டியில் இருக்கும்.
ம்.
அங்கே போய் கண்டவராயம்பட்டி காவடியை சேர்த்துக்கிட்டு நம்ம புறப்பட்டுருவோம். இது நம்மளும் சாமி ஆடுகளும் சேர்ந்து பண்ணுறோம். வழியில் பூசை நம்ம போடுவோம், பழனியில் சாமி அவங்க ஆடுவார்.
ம். ஓ. பழனியில ஆர்கான்ஸ் இருக்கு.
அருகாச்சல்.
நகரத்தார் தொண்ணூத்தாறு ஊர் பத்தி சொன்னீங்க. அது இப்போ சுருங்கி இப்போ நாளடைவுல எழுபத்தாறு ஊரா மாறிடுச்சு. இப்போ அதில் வந்து அதை கொஞ்சம் விரிவா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதாவது நகரத்தாரில் பார்த்திங்கன்னா பல தெய்வங்களை நம்ம வழிபடுவோம். முதல்ல வீட்டு தெய்வம். வீட்டு தெய்வம் தான் ஒரு வீட்டுக்கு முதல் படி. அவங்கள கும்பிட்றதான் முதல்ல. இந்த வீட்டு உங்கள் வீட்டு தெய்வத்தை இன்னொருத்தங்க எங்கள் வீட்டு தெய்வம்னு சொல்கிறதில்ல.
ம்.
உங்கள் வீட்டு தெய்வத்தை எங்கள் வீட்டு தெய்வம்னு சொல்கிறதில்ல. அதை நீங்கள் மட்டும்தான் கும்பிடுவீங்க.
ஆமா.
ஒரு ஒரு வீட்டுக்காரங்களும் அவங்கவுங்க வீட்டு தெய்வத்தை அவங்கவுங்க கும்பிடுவாங்க. அதை அடுத்தவங்க வந்து கும்பிட்றதில்ல. கும்பிட்டா கூட அவங்க விருந்தினராக வந்து கும்பிடுவாங்க, உடையூரில் வந்து கும்பிட்றதில்ல.
ம்.
அதுக்கு அடுத்தது ஐயாக்க வீட்டு சாமி. ஐயாக்க வீட்டில் ஒரு படப்பு இருக்கும்.
ஆ.
அது அந்த ஐயாக்க வீட்டில் இருக்கவங்க மட்டும் சாமி கும்பிடுவார், மற்றவங்க விருந்தினராக வருவார். அடுத்தது பங்காளிகளுக்குன்னு ஒரு பொதுவாக ஒரு சாமி இருக்கும், படப்பு அந்த மாதிரி.
குல
அதை பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிடுவார். பாருங்கள், வீடு ஐயாக்க வீடாக மாறிச்சு. ஐயாக்க வீடு இப்போ பங்காளியில் வந்துடுது. பங்காளிகளுக்கு அப்புறம் ஊருக்கு ஒரு சாமி இருக்கும். karaikudi னா இப்போ பார்த்தா தேவகோட்டைனா கோட்டையம்மன், அந்த மாதிரி ஊருக்கு ஒரு சாமி.
குலதெய்வம் அது மாதிரி.
குலதெய்வம் வேறு, ஊருக்கு ஒரு சாமி இருக்கும்.
ம். ஓகே.
அதை எல்லா பங்காளிகளும் கும்பிடுவா, எல்லா ஆடு எல்லா நகரத்தாரும் கும்பிடுவா. அந்த ஊரில் இருக்க எல்லா நகரத்தாரும்.
ம்.
இப்போ karaikudi யில் கொப்படையம்மன் கோயில்னா பிள்ளையார்பட்டி கோயிலாலும் கும்பிடுவாங்க, வைரம்பட்டியாலும் கும்பிடுவாங்க, எல்லா நகரத்தாரும் கும்பிடுவாங்க.
ம். எல்லா ஊர் ஆளும். ம்.
குலதெய்வங்கிறது அவங்க பங்காளிகளுக்கு உள்ளது. ஸோ பங்காளிகளுக்குன்னு உள்ள தெய்வம் அதுதான் குலதெய்வம். இப்போ பங்காளிகளை தாண்டி ஊர் தெய்வம்.
ம்.
இந்த ஊர் தெய்வத்தில் இப்போ எழுபத்தாறு ஊர், தொண்ணூத்தாறு ஊர், எழுபத்தாறு ஆச்சு. இந்த தொண்ணூத்தாறு ஊரில் இருக்க தெய்வங்களை அந்தந்த ஊருக்காரங்க கும்பிடுவாங்க. இதுக்கு அடுத்தது நமக்குள்ள ஒரு ஒம்பது பிரிவுன்னு ஒன்று உண்டு.
ம்.
ஒம்பது கோயிலாக நம்ம மாறுவோம்.
ம்.
இப்போ இந்த ஒரு கோயில் ஆளுக வெளியூராக இருந்தாலும் உள்ளூர் ஒரே ஊராக இருந்தாலும் கோயில் அவங்களுக்கு ஒன்று தான்.
ம்.
ஸோ நம்ம ஒம்போதாக மாறுவோம் நகரத்தாரோட வீடு சாமி, அடுத்தது ஐயாக்கா வீட்டு சாமி, அடுத்து பங்காளிகளுக்குள்ள சாமி, அடுத்து ஊர் சாமி, அதுக்கு அடுத்தது கோயில்.
கோயில்.
இப்போ ஒம்பது ஆக்கிட்டோம், நகரத்தார் மொத்தம் ஒம்பது ஆயிடுச்சு. இந்த ஒம்போதும் ஒன்று சேர்றது இங்கே அப்படின்னா அது பழனியில் தான்.
ம்.
நீங்கள் பார்க்கலாம், தைப்பூசத்துக்கு ரெண்டு நாள் கழித்து மகத்தன்னைக்கு நம்ம மலையேறுவோம்.
ம்.
அன்னைக்கு நகரத்தார் அத்தனை ஊர்லேருந்தும் ஒன்று காவடி இருக்கும், இல்லை ஆளுகள் இருப்பாங்க. சகல பேரும் ஒரே நாளில் மலையேறி ஆண்டவரை தரிசனம் பண்ணுவோம். அதனால தான் பழனியாண்டவர் அத்தனை பேருக்கும் பொது.
ம்.
இதில் பழனியாண்டவருக்கு விருந்தினருங்கிற வார்த்தையே கிடையாது, வெளியாளுங்கிற வார்த்தை இல்லை, எல்லாருக்கும் பழனியாண்டவர். நம்ம குலமே பழனியாண்டவர் கும்பிடும்.
ம். இது பழனி காவடியினுடைய மகிமை, அதை பற்றின ஒரு விரிவாக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது பழனியில் எத்தனையோ பேர் பாத யாத்திரை போகிறாங்க, சர்வீஸ் பண்ணுறாங்க, பழனிக்கு போய் பஸ்ஸில் போய் சாமி கும்பிட்றாங்க. இந்த பழனி பயணங்கிறது நம்ம நகரத்தார் உயிரோடு கலந்தது.
ம்.
இந்த கார்த்திகை மாதம் வந்துட்டாலே அவங்களுக்கு பழனியாண்டவருக்கு புறப்படணும், விரதம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, இவர் ஒருத்தர் கண்கண்ட கடவுள், என்ன கேட்டாலும் கிடைக்கும். அவர் என்ன கொடுக்கணுமோ பர்ஃபெக்டாக கொடுப்பார். இதில் நம்ம ஒரு பெரிய பிரார்த்தனைகள், குழந்தை பிறக்கலை, தாய் தகப்பனுக்கு த தகப்பனாருக்கு உடம்பு சரியில்லை, இல்லை வீட்டில் பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒரு பெரிய சங்கதிகள், அது தீர்றதுக்காக முத்திரை பிரார்த்தனைன்னு சொல்லி பண்ணிக்குவாங்க.
சரி.
இந்த பிரார்த்தனை காவடிக்கு ஒரு பெரிய விசேஷமும் உண்டு.
ம்.
காவடினா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கணும்.
ம்.
அப்போ தான் இந்த காவடியோட மகத்துவம் தெரியும். காவடினா என்ன அப்படின்னா, பழனியாண்டவரை உற்சவ மூர்த்தியாக்கி இவரை நம்ம தோளில் சுமந்து மலையில் போய் மூலஸ்தானத்தில் சேர்த்து வரும்போது பிரசாதத்தை கொண்டு வந்து வீடு வந்து சேர்க்கணும். இதுதான் காவடி. இதில் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்படியா உற்சவமூர்த்தின்னு சொல்கிறீங்களே எப்படி அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் இங்கேருந்து புறப்படும் போது பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எச்சரிக்கை கட்டின்னு சொல்லித்தான் புறப்படுவோம்.
ஓகே.
அதில் என்ன சொல்கிறோம்? பழனியாண்டவர் வர்றார் எச்சரிக்கைன்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ ஆண்டவன் வர்றார் அப்படிங்கிறதுக்கு முதல் ஆத்தென்டிகேஷன் அது. அடுத்தது ஒரு சாமி புறப்படுது. சாமி எப்படி தூக்கிட்டு வருவோம்? கையில் தூக்கிட்டு வர்றதில்ல எங்கேயும். நம்ம லண்டின் விளக்கு கையில் தூக்குற மாதிரி தூக்குறதில்ல, தோளில் தான் தூக்குவோம்.
ம். ஆமா.
காவடியும் நம்ம தோளில் தான் தூக்குவோம். அடுத்து சாமி புறப்பட்டு வரும்போது ஒரு வெஞ்சாமரம் போடுவோம் சாமிக்கு.
ம்.
இதுதான் மயிலருகு. இந்த மயிலருகு எங்கிட்டு காற்றடிச்சாலும் காற்று சாமிக்கு வந்துடும்.
பார்த்தேன்.
அடுத்தது சாமிக்கு கொடை பிடிப்போம் மேலே. அந்த கொடை தான் பண்ணாங்க.
பண்ணாங்க.
அடுத்தது இவர் முருகன் வர்றார். முருகனுக்கு முன்னாடி பிள்ளையார் போகணும்.
ம்.
அதுதான் வாங்கா. இந்த வாங்கா தம்புருங்கிறது அதுதான். வாங்காயோட ஒலியை கேட்டிங்கன்னா தெரியும். நம்ம வாங்கா ஊதிட்டு போவோம், அந்த ஊதுற ஒலியை கேட்டிங்கன்னா தெரியும், யானை பிளிர்ற ஒலி இருக்கும் அதில்.
சவுண்ட்.
அதனால தான் எங்கேயும் காவடி வந்தால் அதுக்கு முன்னாடி வாங்கா போகும், ரெண்டாவது காவடி வரும்.
ம்.
முதல்ல பிள்ளையார் போவார், அடுத்து முருகன் வருவார்.
இப்போ வேல் போகும்ல முன்னாடி?
இல்லை, அதுக்கு முன்னாடி இது போயிடும்.
இல்லையா? வேல்.
வாங்கா ஃபஸ்ட்டு போகும், வாங்கா தான் ஃபஸ்ட்டு வரும்.
ஆ.
வாங்கா வந்தால் தான் காவடி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அடுத்தது நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்காக இப்போ வந்து வேலை முன்னாடி வச்சுருக்கோம், காவடிகளுக்கு முன்னாடி.
ம். ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி காவடி போய் இடம் தெரியாமல் போய் முன்னாடி போயிடக்கூடாங்கிறக்கா அதுக்காக வச்சுருக்கோம்.
அதுக்காக வேல்.
முன்னாடி நாலு காவடி பத்து காவடி இருந்துச்சு, இப்போ நானூறு காவடி இருக்குது. அப்போ நமக்கு காவடி அதிகமாக அதிகமாக தெரியாமல் முன்னாடி போயிடக்கூடாங்கிறக்காக ஒரு கண்ட்ரோலிங் ஆஸ்பெக்டாக வேலுக்கு பின்னாடி காவடி வரணும்னு வச்சுருக்கோம்.
ம்.
இதில் காவடி, இதில் எங்கேருந்து முருகன் வரார் அப்படின்னா நம்ம சக்கரை காவடி தான் எடுக்கிறது. இந்த சக்கரை காவடியில் பண்டாரத்தை வச்சு பண்டாரம் பழனியாண்டவருக்கு அரோகரான்னு மூணு தவணை சொல்லி விபூதியை வச்சு அமுக்குனா அதில் பழனியாண்டவர் இறங்கிடுவார்.
அந்த
எப்படின்னா இப்போ நம்ம கணபதி ஹோமத்தில் பார்ப்போம், ஒரு பிள்ளையாருக்கு மஞ்சளை பிடிப்போம், அதில் பிள்ளையாரோட ஆவாகன மந்திரத்தை சொல்லுவோம்.
ஃபஸ்ட்டு
அப்போ பிள்ளையார் அதில் வந்துட்டாருன்னு அர்த்தம். அந்த பிள்ளையாருக்கு தான் தீபம் பார்ப்போம், அதை வச்சு தான் எல்லாம் நடக்கும்.
எல்லாமே.
இதே மாதிரி தான் பண்டாரத்தை வச்சு சர்க்கரையில் செம்பில் ஒரு விபூதியை வச்சு பழனியாண்டவருக்கு அரோகரான்னு பண்டாரம் சொல்லியாச்சுன்னா பழனியாண்டவர் அதில் இறங்கிடுவார்.
ம்.
இப்போ இதைத்தான் கட்டிக்கிட்டு நம்ம காவடியாக தோளில் சுமந்து உற்சவமூர்த்தியாக்கி மூலஸ்தானத்தில் கொண்டு போய் சேர்க்கிறோம். எங்கேயும் உற்சவர் வெளியெல்லாம் சுற்றி மூலவர்கிட்ட தான் வந்து சேரும், மூலவர்கிட்ட போய் சேர்த்தணும். இதனால தான் சாமியை தூக்கிட்டு போகிறனால தான் நம்ம சாமியை வச்சுக்கிட்டு தண்ணி குடிக்க மாட்டாங்க காவடிக்காரங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, எச்சில் பதார்த்தங்கள் எதுவும் சாப்பிட்றதில்ல, எச்சி வைக்கிறதில்ல, குளிக்காமல் தூக்குறதில்ல, மலை ஜலம் காவடியை வச்சுருக்கும் போது கழிப்பதில்லை.
ம். ம். ம்.
இது பூரா நமக்கு ஆண்டவன் வர்றாருங்கிறனால தான் நம்ம பண்ணுறதில்ல. இதனால தான் இந்த காவடிக்கு இவ்வளவு மகத்துவம். ஏன் காவடிக்காரர்கள் எல்லாரும் கும்பிட்றாங்கன்னா அவங்க ஆண்டவனை தூக்கிட்டு போகிறாங்க.
ஆமா.
இதுக்காகத்தான் எல்லாரும் காவடிக்காரர்களுக்கு என்ன கேட்டாலும் தண்ணி வேணுமா உடனே கொடுப்பாங்க. ஒரு படுக்கணும் இடம் வேணும்னு கேட்டால் காவடிக்காரன் கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க.
ம்.
நீங்கள் என்ன கேட்டாலும் முதல்ல ஏன் காவடிக்காரர்கள் கொடுக்குறாங்கன்னா அவங்க ஆண்டவனை சுமந்துக்கிட்டு வர்றாங்க.
ஆமா.
இதாங்க அவங்க பாருங்கள், சட்டை போட மாட்டாங்க.
ம். ஆமா.
மற்றவங்கள மாதிரி நடந்து போகிறவங்க சட்டை போட்டு போவாங்க. இவங்க சட்டையெல்லாம் போட மாட்டாங்க, செருப்பு போட மாட்டாங்க. ஒரு வேட்டியும் ஒரு துண்டும், ஒரு வெள்ளை வேட்டி ஒரு துண்டு தான் நம்ம nagarathar பாரம்பரியம். அதான் அவங்க பண்ணுவாங்க.
இந்த காவடியை பற்றி நல்லா அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. நான் எனக்கெலாம் தெரியாது இதை பற்றி ஃபுல் டீட்டெயில். இதுமாரி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
இதனால தான் இந்த காவடி விரதம் எடுக்கிறோம்.
காவடி விரதம்.
ஏன்னா இவரை தூக்கிட்டு போகிறோம், அப்போ விரதம் இருந்து தூக்கிட்டு போகணும்.
ம். ம்.
அப்போ தான் அந்த நினச்ச காரியம் பலிக்கும், நம்ம நம்ம பிரார்த்தனை நிறைவேறுங்கிறத நம்மளோட முன்னோர்கள் ப வகுத்து வச்சது.
ம்.
பூச திருவிழா நடக்குது ஒரு தை மாசத்துல. அப்ப அதுக்காக நம்ம எதுக்காக காவடி எடுக்கிறோம் அந்த டைம்ல? அது அதை பத்தி எதுவும்?
அது இது வந்து நான் முன்னாடி சொன்னேன், இது பாரம்பரியமாக நடக்கிறது. இது வந்து திடீர்னு யாரும் ஏற்பாடு பண்ணி ஒரு குரூப் எதுவும் பண்ணலை, ஆண்டவன் ஏற்படுத்தி வச்சது.
ம்.
இதை முதலே சொன்னேன். இதில் ஒருத்தரை முதல்ல கூட்டிகிட்டு போனார், அடுத்தவருக்கு அருளில் வந்தார், மூணாவது இருக்கவருக்கு நேரில் வந்தார்.
நேர்ல.
இது மூணும் பழனியாண்டவர் ஏற்படுத்தி வச்சது. இந்த பயணம் பழனியாண்டவர் தான் ஏற்படுத்தி கொண்டு வந்தார்.
ம்.
மித்த பயணங்களெல்லாம் ஆளுகள் ஏற்பாடு பண்ணி இதை பழனியை வச்சு மற்ற பயணமெல்லாம் வந்தது.
ஆமா.
பழனி தான் பேஸ், எங்கே போனாலும் அவர் தான் பேஸ். அவருக்கு தான் முத முதல்ல போனோம். நடைபயணத்தின் மூலமாக ஆண்டவனோட அருளை பெறலாம்ங்கிறத இவங்க கொண்டு வந்தாங்க. இந்த அன்னதானம் ஆரம்பிக்கப்பட்டது இங்கே தான், பஜனைகள் ஆரம்பிக்கப்பட்டது இங்கே தான். தங் பழனி ஆண்டவருக்கு தான் எல்லா மகிமையும் எல்லா விசேஷமும். இதில் பழனியில் என்ன எடுத்தீங்கன்னா, மலையில் எந்த திருவிழாவும் கிடையாது.
ம்.
மலையில் எந்த திருவிழாவும் கிடையாது. எல்லாமே தைப்பூச திருவிழா. கீழே இருக்க பெரியநாமன் கோயில், ஊர்கோயில், பெரிய கோயில்னு சொல்கிற பெரியநாமன் கோயிலுக்கு தான் திருவிழா.
ம்.
அதனால தான் நம்ம நகரத்தார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தைப்பூச திருவிழாவின் போது காவடி எடுப்பாங்க. ஆனால் தைப்பூசத்தன்னைக்கு மலை ஏற மாட்டாங்க. தைப்பூசத்தன்னைக்கு பெரியநாமன் கோயிலில் போய் அங்கே தைப்பூச தேரோட்டம் நடக்கும், அதில் கலந்துக்குவாங்க.
ம்.
அன்னைக்கு போய் சாமி கும்பிடுவாங்க. தேரோட்டத்தில் இருக்க முத்துக்குமார சாமியை மலையில் மலைக்கு ஏற மாட்டாங்க.
ம்.
தைப்பூசத்துக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் மக நட்சத்திரத்துக்கு தான் நம்ம மலைக்கு போய் காவடி செலுத்துவோம்.
நகரத்தார் காவடி.
நகரத்தார் காவடி அன்னைக்கு தான் செலுத்துவோம். இது ஏன் அந்த சமயத்தில் போயிருக்காங்கன்னா, அந்த சமயம் பெரிய வெயிலும் இருக்காது, மழையும் இருக்காது,
ம். குளிர்.
குளிர் தான் இருக்கும்.
ம்.
பெருசாக அஃபெக்ட் ஆயிடாது. மற்ற எந்த நேரம் மற்ற நேரம் எடுத்திங்கன்னா ஒன்று வெயில் அதிகமாக இருக்கும், இல்லை மழை அதிகமாக இருக்கும், இல்லை காற்று அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த ஒரு ச இந்த சமயத்தில் இவங்க முன்னோர்கள் இந்த பீரியடை அவங்க தேர்ந்தெடுத்து நமக்கு வச்சுருக்காங்க. அவங்க வழிகாட்டுறதுபடி நம்ம பாரம்பரியமாக நடந்து வர்றோம். நம்ம ஒரு தலைமுறை இல்லை.
ம்.
இப்போ நான் சொல்ல இத்தனை வருஷமாக நானூறு வருஷம்னா எத்தனை தலைமுறையாவது கடந்து வந்திருக்கு.
நானூறு வருஷம்.
இன்னொன்று, இந்த பாதயாத்திரையோட பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ இயற்கை இடர்பாடுகள் வந்திருக்கு.
ம்.
அதில் எதுலேயும் இந்த பாத யாத்திரை எதுவும் செய்ய முடியல. இந்த ஒரு பாத யாத்திரையை தான்.
கொரோனா டைம்ல கூட நீங்க.
ம் அதுக்கு முன்னாடியே வேர்ல்டு வார் வந்திருக்கு.
ம்.
வேர்ல்டு வாரில் கூட இந்த பாத யாத்திரை நிற்கலை.
ம்.
அடுத்தது ஃப்ளேக்குங்கிற ஒரு நோய் வந்திருக்கு.
ஆமா.
அப்போ யாரும் எங்கேயும் போக முடியல. காலரா வந்திருக்கு. இந்த எதுலேயுமே இந்த பாத யாத்திரை தடைபடலை.
ஹலோ.
இப்போ உள்ள கொரோனாலையும் சரி பாத யாத்திரை தடைபடலை.
ம்.
ஒரு ஆளுகள் கூட குறைச்சா இருக்கலாம், பட் பாத யாத்திரை தடைபடலை.
ம். ம்.
இதுதான் ஆண்டவரோட மகிமை. இவர் இவர் தான் நடத்திட்டு போறாருங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
ம்.
நம்ம நடத்தலை, ஆண்டவன் தான் நடத்துறாரு. எப்படி சுனாமியில் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலையும் கடல் உள்ளே வந்துருச்சு.
ஆமா.
திருச்செந்தூரில் மட்டும் கடல் கடலுக்குள்ளே போயிடுச்சு.
ம்.
உள்வாங்கிடுச்சு.
உள்வாங்கிடுச்சு. இது அது அவரோட மகிமை, இது இவரோட மகிமை, பழனியாண்டவரோட மகிமை.
ம்.
எத்தனை நூற்றாண்டுகளாக அவர் நம்மளை எல்லாரையும் வச்சு நடத்தி கொண்டு வர்றார்.
ம்.
அவர் தான் நடத்துகிறாரு, நம்மளை வச்சு நடத்துகிறார்.
நடந்து போகிறோம். அந்த ஒரு வாரம் நடந்து போகும்போது அப்போ வழிநெடுக வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்கிறாங்க. பொதுமக்களும் செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறாங்க. ஸோ இதனால இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது கண்கண்ட தெய்வம் பழனியாண்டவர், கலியுக வரதன் அவர் தான். கலியுகத்தில் நமக்கு ஜாதக ரீதியாக என்ன தர முடியுமோ அதை இயற்கையாகவே கொடுத்துருவார். ஆனால் அதையும் மீறி நமக்கு ஏதாவது தரணும் அப்படின்னா அது யாரால முடியும் அப்படின்னா முருகனால் தான் முடியும். அதுலேயும் முதல்ல யார் அப்படின்னா பழனியாண்டவர். ஏன் அப்படின்னா இவர்கிட்ட எதுவுமே இருக்காது. இவர் எது கொடுத்தீங்கன்னாலும் திருப்பி தந்துடுவார். இவர்கிட்ட கௌபீனம், தண்டாயுதம், விபூதி, இது மூணு தான் இவரோட, மற்ற எதுவுமே இவர்கிட்ட நிற்காது. நம்ம என்ன உள்ளே அனுப்புகிறோமோ அது பல மடங்கு ப பல மடங்காகி திரும்பி வரும்.
ம்.
நம்ம என்ன கேட்குறோமோ அது சரியாக இருந்தாலும் அப்படியே திரும்பி வரும், என்ன சரியில்லாமல் இருந்தாலும் அது அப்படியே திரும்பி வரும். அதனால தான் பழனியாண்டவர்கிட்ட ரொம்ப பயமாகவும் இருக்கணும், பக்தியாகவும் இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கரெக்டாக. ம்.
நம்ம என்ன விதைக்கிறோமோ அது அப்படியே திரும்பி வரும். ஏன்னா அவர் எதையும் வச்சுக்க மாட்டார், அவரோட மகிமை அது. இப்போ ஒரு தவணை நீங்கள் ஏதோ ஒரு நடந்து போகிறவங்களுக்கு ஒரு சாப்பாடை கொடுத்துட்டீங்க ரெண்டு பேருக்கு, அதோட பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு திரும்பி வந்துடுவார், அனுப்பிச்சிடுவார்.
கரெக்ட்.
ஏதோ ஒன்று, ஒரு ரெண்டு தொழில் கிடைக்கும், ஏதோ ஒன்று அதை வச்சு உங்களுக்கு அவர் ஒரு பைசா அவர் வச்சுக்கிறது இல்லை, திருப்பி வந்துடும். இதை பார்த்தவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருக்கு இருபது பேராக கொடுப்பாங்க.
ம். பன்மடங்கு.
இதுதான் அந்த தர்மம் வளர்றதுக்கு காரணம்.
ம்.
ஒன்றுமே கிடைக்காம இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ எங்கே போனாலும் சாப்பாட்டுக்கு கவலை இல்லை. ஏகப்பட்ட தர்மம், தண்ணி பந்தல், இளநி, யாருன்னே முகமே தெரியாது, இளநி சாப்பிடுங்க அப்படிம்பாங்க.
ஆமாம். ம்.
நீங்கள் சாப்பாடு எத்தனையோ பேர் கொடுப்பாங்க. எதனால் நடக்குது அப்படின்னா, ஒரு வருஷம் செஞ்சவங்க அந்த தர்மத்தினோட பலன் கிடைத்ததுனால திருப்பி திருப்பி அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதோடு இல்லை, அவங்க பிள்ளைகளுக்கும் சொல்லுவாங்க பழனியாண்டவர் செஞ்சிடணும்னு.
தொடர்ச்சியாக செய்யும். பன்மடங்கு பெருகி. ஆமாம்.
இதனால தான் பழனியில் தர்மம் பெருகினது காரணம்.
ம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த பழனியில் காவடி மட்டும் இல்லை, பழனி அஞ்சு பேரை கம்ப்ரைஸ் பண்ணுது.
ம்.
என்ன அப்படின்னா, நடந்து போகிறவங்களும் லட்சக்கணக்கில் இருக்காங்க, காவடிக்காரங்க மட்டும் இல்லை, காவடிக்காரங்க பிரதானம்.
ஆமாம்.
அடுத்தது யார் அப்படின்னா பழனிக்கு நடந்து போகிறவங்க ஏகப்பட்ட பேர், சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆளுக வரைக்கும் குடும்பத்தோடு நடந்து போவாங்க. அதுக்குள்ளே பலன் கிடைக்குது. மூணாவது என்ன, இதுக்குன்னு சர்வீஸ் பண்ணிட்டு வர்றவங்க எத்தனையோ பேர் பழனியாண்டவருக்காக நம்ம சில வேலைகளை சில நாட்களை ஒதுக்கி, எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் ரொம்ப பெரும் பெரும் பதவியில் இருக்கவங்கெல்லாம் எந்த இதுவும் ஆர்ப்பாட்டம் இல்லாமல், எந்த பட பட்டு பட்டாளம்லாம் காமிக்காமல், ஒரு வேட்டி ஒரு சட்டை, அதுவும் இல்லாமல் கூட ஒரு வேட்டி ஒரு துண்டு வச்சுட்டு எத்தனையோ சர்வீஸ் பண்ணுவாங்க.
ம்.
பின்னாடி தான் தெரியும் இவங்க பெரிய ஆளுகளாக இருக்காங்கன்னு. பட் ஆண்டவருக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்று தான். இந்த சர்வீஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அடுத்தது கார்களையும் வண்டிகள்லையும் போய் அவரை கும்பிடுறவங்க.
ம்.
தென் எங்கிருந்தோ இதுகளுக்கு உதவிகள் பண்ணுறவங்க, பொருளாலேயோ ஆளுகளாலேயோ. இப்போ அவங்களால வர முடியாது, அவங்க ஒரு நாலு பேர் அனுப்பிச்சி விடுறது, பணங்காசில் கொடுத்து உதவுறது. இந்த மாதிரி அஞ்சு பேர். இந்த அஞ்சு பேரும் பழனியாண்டவரை வச்சு பழனியாண்டவருக்கு பண்ணுவாங்க. இது எல்லாம் சேர்ந்ததே அந்த தைப்பூச பாத யாத்திரை.
ம்.
இந்த தைப்பூசத்தில் இன்னொன்று என்னென்னா, தைப்பூசம் அப்படிங்கிறது ஊர்கோயில்னு சொன்னேன். அங்கே தான் காப்பு கட்டியிருக்கோம், மலையில் காப்பு கட்டுறது இல்லை. இதுக்கு போயிட்டு நம்ம மலைக்கு போய் ச அபிஷேகம் பண்ணி நம்மளோட பெரிய பெருமை என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் அந்த காலத்தில் பண்ண மாதிரியே தான் நம்ம நடந்து வர்றோம். ரூட்டே இப்போ வந்து karaikudi யிலேருந்து புறப்பட்டு நம்ம பழனியை நோக்கி போனோம்னா கண்டாராம்பட்டி போக வேண்டியதில்லை.
ம்.
ரோடு வந்து ஷார்ட் வந்து திருப்பத்தூர் போய் போகிறது.
ம்.
ஆனால் நம்ம ஷார்ட்டை பார்க்கல. நம்ம முன்னோர்கள் கண்டாராம்பட்டி வழியாக போனாங்க, இன்னை வரைக்கும் கண்டாராம்பட்டி வழியாக தான் போகிறோம்.
ஆ. ம்.
மணப்பச்சேரின்னு ஒரு கிராமத்துக்கு நம்ம மட்டும்தான் போகிறோம், மற்றவங்களாம் ரோட்டு வழியாக போயிடுவார்.
ம். ஆ.
நம்ம அந்த பாரம்பரியமாக போகிற நகரத்தார் மட்டும்தான் நம்ம அந்த காவடியோட நம்ம மணப்பச்சேரி போகிறோம்.
ம்.
எல்லா கிராமங்கள்லையும் நம்ம காவடிக்கு மட்டும் மிகுந்த வரவேற்பு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இது தொன்று தொட்டு வர்றது. இன்னொன்று, இன்னமும் ஒரே முறையில் வர்றது. யாரும் சாப்பிட மாட்டாங்க காவடி தூக்கி வச்சுருந்தா, யாரும் மலஞ்சலம் கழிக்க மாட்டாங்க. தென் பூசையில் மட்டும்தான் ராத்திரி சாப்பிடுவார்.
ம்.
நைட்டு பூஜை ஒரு வேளை தான் நடக்கும் பூஜை. ராத்திரி ராத்திரி நடக்கும். வழி நடுக அஞ்சு ஊரில் நடக்கும். குன்னக்குடியிலேருந்து புறப்பட்டோம்னா மருதிப்பட்டி, சமுத்திராப்பட்டி, வேளாம்பட்டி, செம்மடப்பட்டி, சத்திரப்பட்டி, இந்த அஞ்சு ஊரில் நடக்கும். குன்னக்குடியில் இருக்க அண்ணாமடத்தில் இருக்க பழனியாண்டவரை நம்ம எடுத்துக்கிட்டு போவோம்.
ம்.
அந்த பழனியாண்டவருக்கு தீபம் பார்த்து அவருக்கு பூசை போட்டு இந்த காவடிக்கு நிவேத்தியம் பண்ணி நம்ம புறப்படுவோம். இதுதான் பூசை. ஒரு வேளை காவடி நிவேத்தியம் நடக்கும், அது காலையில் காலையில் நடக்கும். காலையில இப்போ மத்தியானம் பண்ணுறோம். இது அஞ்சு ஊரில் நடக்கும்.
ம்.
இதுதான் காவடி நிவேத்தியம்.
ம்.
இது கண்டாராம்பட்டி, மணப்பச்சேரி, உப்பாறு, ரெட்டியாசத்திரம், குழந்தவளஞ்ச நதி, எடும்பங்குளம், ஆறு ஊரில் நடக்கும். ஆறு ஊர் ஆறு ஊரில் நம்ம காவடி நிவேத்தியம் நடக்கும். அந்த காலத்தில் கா டிஃபனெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த நிவேத்தியம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, முறுக்கு, மாவுருண்டை, இந்த மாதிரி பதார்த்தங்களை வச்சு ஆண்டவனுக்கு சாமி கும்பிட்டு அதைத்தான் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க.
ம். கொண்டு போய் வச்சு. ம்.
ராத்திரி ஒரு வேளை தான் சோறு, ஒரே ஒரு ஒரே வேளை தான் சோறு. அந்த பூசை நம்ம நடத்துவோம்.
ம்.
இதில் தான் காவடிக்காரங்க சாப்பிடுவாங்க. இதுதான் நம்ம வழிமுறைகள்.
ம்.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.